Hi viewers, welcome to Thiruvai V S channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டே ஸ்பெஷலான இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நாலு தக்காளி நறுக்கியது, மூணு வெங்காயம், நாலு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் வச்சிடலாம். அப்புறம் நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கடாய் நல்லா கொஞ்சம் சூடான பிறகு இங்கே பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் ஈரெல்லாம் காஞ்சிடணும். காஞ்சிட்ட பிறகு நம்ம எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றலாம். இப்போது எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்துச்சு. நம்ம கடுகு போடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு பாருங்கள், ஒன்று ஒன்றா வெடிக்குதுல்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம வெங்காயத்தை வெங்காயத்தை நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கணும். இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு நம்ம எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வந்துடணும். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும்.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அப்படியே குழஞ்சி கிரேவி பதத்துக்கு நமக்கு வரணும். இந்த ஸ்டேஜில் நறுக்கி வச்ச பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஏன் முன்னாடி பச்சை மிளகா போடலன்னா ஒரு மாதிரி குழஞ்சிடும், பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து இருக்காது. ஏன்னா நம்ம தக்காளியை வதக்கும் போது அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் இதுவாகிடும், குழ குழன்னு ஆகிடும். ஆனால் மீன் குழம்புல பச்சை மிளகா வந்து நம்ம எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கணும். நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போது இந்த நம்ம இந்த நேரத்தில் இங்கே பாருங்கள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலா, குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி கரைசலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றி புளி கரைசலை ரெடி பண்ணியாச்சு. இப்போது அவ்வளோதான். நீங்கள் வேணும்னா உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ இது கொதிச்சு வரட்டும். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். கொதிச்சு நல்லா ஒரு திக்னஸ் வந்த பிறகு நல்லா கொதிச்சிருச்சா. இப்போது நம்ம இன்றைக்கி என்ன மீன் வாங்கினோன்னா தேங்காய் பாறை மீன். அதை நாங்கள் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போது இதை நம்ம மீன் குழம்புல சேர்த்துக்கலாம். இது நல்லா முக்கி விடுங்க.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். சுவையான மீன் குழம்பு ரெடி. இந்த மீன் குழம்பு செஞ்சு நீங்களும் சா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். Thank you for வாட்சிங். இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.